மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகபரிசுத்த ஸ்தலத்தினிலே கேருபீன்கள் மத்தியிலே கிருபாசன மீதினிலே இறங்கி வந்தீரே. மகபரிசுத்த ஸ்தலமதிலே கேருபீன்கள் மத்தியிலே கிருபாசனம் மீதினே இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. சீடர்களின் மத்தியிலே மேல் வீட்டு அறையினிலே பெந்தெகொஸ்தே நாளினிலே இறங்கி வந்தீரே. சீடர்களின் மத்தியிலே மேல் வீட்டு அறையினிலே பெந்தெகொஸ்தே நாளினிலே இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நேரத்தில் கூட இந்த மே மாதத்தின் முதல் நாளில் உங்களோடு பேசும்படியாக கர்த்தர் எனக்கு கொடுத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். நாளில் கூட இந்த மாதத்துக்காக ஆண்டவர் நமக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, அவர் மகிமையின் மேகமாக நமக்கு இருப்பாராம். மகிமையின் மேகமாக அவர் இறங்கி வந்தவர். அவர் நம்மையும் மகிமையின் மேகமாக வந்து நின்று என்னவெல்லாம் செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மாதத்தில் பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஒரு மகிமையின் மாதம்.
மகிமையின் மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. அதான் அந்த மாதத்தின் தலைப்பு. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் முதல் பகுதியில் சொல்லப்படுது, மகிமையின் மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது. யார் மேலே? அங்கே யாரெல்லாம் இருந்தாங்கன்னா, மோசே இருந்தார், எலியா இருந்தார், இயேசு கிறிஸ்து இருந்தார். மறுரூப மலையில் அந்த மகிமையின் மேகம் இறங்கி வந்து இவர்களை என்ன செய்து மூடிக்கொண்டது என்று சொல்லி பார்க்கோம். அவங்க மேலே நிழலிட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த மாதத்திலும் கூட அவர் மகிமையின் மேகமாக நம்ம மேலே இறங்கி வருவேன் அப்படின்னு இருக்கிறாரு. நம்ம அதை விசுவாசிப்போமா? விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். விசுவாசித்தால் ஆமேன் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். அவர் மகிமையின் மேகமாக இறங்கி வந்தார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒளியுள்ள மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. அங்கே மறுரூப மலையில் இயேசு கிறிஸ்து போகும்போது அங்கே மோசேயும் யோவானும் பேதுருவும் அங்கே போகும்போது மோசேயும் எலியாவும் அங்கே என்ன செய்கிறார், காணப்படுகிறார். மத்தேயு 17ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா, மத்தேயு 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து பார்த்தோன்னா, அவர் பேதுருவையும் யாக்கோபையும் அவருடைய சகோதரனாய் யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்து இருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோட பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி சொல்கிறார், ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது, உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமும் 3 கூடாரங்களை போடுவோம். அவன் பேசுகையில் ஒரு ஒளியுள்ள மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. இப்போ அந்த மகிமையின் மேகம் இறங்கி வரும்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, மகிமையின் மேகத்தின் மூலமாக அவர் தன்னுடைய நாமத்தை வெளிப்படுத்துகிறார். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பார்த்தோன்னா, யாத்திராகமம் 34 5ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 34 யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். இல்லை, அவர் மேகத்தில் இறங்கி என்ன சொல்கிறாரு? தன்னை வெளிப்படுத்துகிறார், தன்னுடைய பரிசுத்த நாமத்தை வெளிப்படுத்துகிறார். அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, நான் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன், 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்தி கூறுகிறார். தன்னை வெளிப்படுத்துகிற ஒரு காட்சி அந்த நேரத்தில் பார்க்குறோம் நம்ம. அது எப்படி வந்து வெளிப்படுத்துகிறார்னு மேகத்தின் மேலே வந்து இறங்கி தான் அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட மகிமையின் தேவன் அவர். அவர் மேகத்தில் இறங்கி தான் தன்னை வெளிப்படுத்துகிறார். அவர் மறுரூப மலையில் மேகத்தில் இறங்கி இயேசு கிறிஸ்துவை நேசகுமார் என்று சொல்லி அழைக்கிறார் என்று சொல்லி பார்க்குறோம். மகிமையுள்ள ஒரு மேகம், மகிமையான மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. யாத்திராகமம் 33 அதிகாரம் 18-22 கூட நம்ம பார்க்கும்போது 33 அதிகாரம் 18லேருந்து 18ஆம் வசனமும் 22ஆம் வசனம் பார்க்கும்போது மோசே கேட்பார், உம்முடைய மகிமை எனக்கு காண்பித்தருளும் அப்படின்னு கேட்பார். அப்போது கர்த்தர் சொல்லுவார், என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போக மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். நான் கடந்து போக மட்டும் என் கரத்தினால் உன்னை. இந்த மகிமையின் மேகத்தில் அவர் வரும்போது நம்ம கரத்தினால் மூடுகிறவராக இருக்கிறார். அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார், கரத்தினால் மூடுகிறவராக இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மகிமையின் மேகம் எப்போல்லாம் வெளிப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த மகிமையின் மேகத்தினால நமக்கு என்ன நடக்குதுன்னா, கன்மலையின் வெடிப்பில் வைத்து நம்மை பாதுகாக்கிறார்ல. அப்புறம் வழி நடத்தும் போது மேகம் இறங்குது. எப்போ எண்ணாகமம் 9ஆம் அதிகாரம், எண்ணாகமம் 9ஆம் அதிகாரம் 15, 16, 17ஆம் வசனங்களை நம்ம பார்க்கும்போது 9ஆம் அதிகாரம் 15 முதல் பார்த்தா, மேகமானது சாட்சியின் கூடாரமாகிய வாசஸ்தலத்தை மூடிற்று. சாயங்காலமான போது வாசஸ்தலத்தின் மேல் அக்கினிமயமான ஒரு தோற்றம் உண்டாயிற்று. அது விடியற்காலம் மட்டும் இருந்தது. இப்படி நித்தமும் இருந்தது. பகலில் மேகமும் இரவில் அக்கினி தோற்றமும் அதை மூடிக்கொண்டது. மேகம் கூடாரத்திலிருந்து மேலே எழும்போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணுவார்கள். மேகம் தங்குமிடத்தில் இஸ்ரவேல் புத்திரர் பாளையம் இறங்குவார்கள். கர்த்தருடைய கட்டளையின்படியே இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணப்படுவார்கள். கர்த்தருடைய கட்டளையின்படியே பாளையம் இறங்குவார்கள். மேகம் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் நாளெல்லாம் அவர்கள் பாளையத்தில் தங்கியிருப்பார்கள். மேகம் நெடுநாள் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருந்தால் அவங்களும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மேகம் எப்படிப்பட்ட மேகம்? வழி நடத்தும் மேகம். மேகம் வந்து நிழலிட்டு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கும்படியாக செய்தது. அவர் வெளிப்படுத்துறதை நாம் காண முடிந்தது. இப்போ வழி நடத்துகிற மேகமாக அது என்ன செய்து இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மேகம் வந்து எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, சாலமன் காலத்தில் 2 நாளாகமம் 5ஆம் அதிகாரம் 13, 14ஆம் வசனத்தில், 2 நாளாகமம் 5ஆம் அதிகாரம் 13, 14ஆம் வசனத்தில் சாலமன் ஆலயத்தில் அந்த மேகம் இறங்குறதை நம்ம பார்க்க முடியுது.
அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏகசத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள். ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையில் பாடகர் பூரிகைகளின் தாளங்கள் கீதவாத்தியங்களுடைய சத்தத்தையும் தொனிக்க பண்ணி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவரை சோஸ்தரிக்கிறாங்க. அப்படி சோஸ்தரிக்கும் போது கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிறையப்பட்டது. அந்த மகிமையின் மேகத்தினால் அந்த ஆலயத்தை நிறைக்கிறாங்க. அந்த மேகத்தின் நிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியம் செய்து நிற்கக்கூடாமல் போயிற்று. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பியது. அந்த மகிமை பார்த்திங்கன்னா ஆலயத்தில் வந்து இறங்குது. இப்போ ஒரு மகிமை அப்படியே மேகமாக இறங்கும்போது நிற்கவே முடியல அவங்களால. அந்த அளவுக்கு மகிமையாக என்ன செய்து இருந்தது. அது எப்போ வருது அப்படின்னா துதிக்கும் போது எல்லாரும் சேர்ந்து துதிக்கிறாங்க. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி துதிக்கும்போது அங்கே மேகம் வந்து என்ன செய்து இறங்குகிறது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் கூட அந்த மகிமையின் மேகத்தை கர்த்தர் இறங்க செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார்களா. அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா அந்த மேகத்துக்கு இறங்குறதுக்காக நம்ம துதிக்கணும். துதிக்க துதிக்க அந்த மேகம் இறங்கும், அது நம்மை வழி நடத்தும். அந்த மேகத்திலிருந்து நமக்கு ஒரு சத்தம் உண்டாகும், கர்த்தருடைய சத்தம் அங்கே உண்டாகும். அப்படிப்பட்ட அந்த மேகம் நமக்கு எவ்வளவு ஆச்சரியமும் அற்புதமான காரியத்தெல்லாம் செய்ய போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா, மகிமையின் மேகம் இறங்கும்போது என்னெல்லாம் நடக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, ஏசாயா 43 அதிகாரம் 7ஆம் வசனத்தில் பார்த்தோன்னா, ஏசாயா 43:7, ஏசாயா 43 7ஆம் வசனம், நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன். இப்போ அந்த மேகம் வந்து இறங்கும்போது என்ன ஆகுதுன்னா, சிருஷ்டிகளாகி யாவரும் அவரிடத்துல வந்துடுவாங்க. கொண்டு வா அப்படின்றவர், என் மகிமைக்கென்று தான் நான் அவங்கள சிருஷ்டித்தேன், அவங்கெல்லாம் என்னிடத்துல கொண்டு வா அப்படின்னு என்ன சரி ஆண்டவர் சொல்கிறாரு. அதனால் அந்த மகிமையின் மேகம் இறங்கும்போது ஆத்துமாக்கள் திரளாய் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதான் அந்த வசனம் குறிக்குது. அப்போ நம்ம இந்த மாதத்தில் கூட அவருடைய மகிமையின் மேகம் நம்ம மேலே இறங்கும்போது ஆத்துமாக்களை திரளாக ஆண்டவர் தரப்போகிறார். விசுவாசிப்போமா? இது கேட்குற யாவரும் கூட நமக்காக ஆண்டவர் என்ன செய்கிறார், இந்த காரியத்தை செய்கிறார். மகிமையின் மேகமாக நம்முடைய வாழ்க்கையில் அவர் இறங்கி ஆத்துமாக்களை தருகிறார். இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை, எல்லாமே அழிந்து போகக்கூடியது. ஆத்துமாக்கள் தான் நிலை நிற்கும். நாம் யாரையெல்லாம் சம்பாதித்து வைத்திருக்கிறோம், எந்த பொருளை, எந்த இது பணத்தை, ஐஸ்வர்யத்தை சம்பாதிச்சு வச்சுருக்கணும் ஆண்டவர் கேட்க மாட்டார். நீ ஆத்துமாக்களை சம்பாதித்தியா அப்படின்னு தான் கேட்பார். நம்ம ஆத்துமாக்களை ஆண்டவர் ரெண்டே கொண்டு போகிறதுக்கு கர்த்தரிடத்தில் நம்ம கேட்போம். ஆண்டவர் நிச்சயமாக என்ன செய்கிற மகிமையின் மேகமாக நம்மோடு இருந்து சிருஷ்டிகளை கொண்டு வந்து நம்மிடத்தில் சேர்ப்பார். நாம் அவரை பற்றி சொல்லும்போது நிச்சயமாகவே ஆத்துமாக்கள் கிடைக்கும் நமக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆவிக்குரிய ஆசீர்வாதமாக இது கிடைக்குது. அப்புறம் மாம்சத்துக்குரிய ஆசீர்வாதமாக ஆண்டவர் சொல்றாரு, பாதுகாப்பு கிடைக்குங்கிறார். யாத்திராகமம் 33:22 கூட நம்ம பார்த்தோம்ல, அவருடைய மகிமை கடந்து போகும்போது கண்மலை அண்டையில், கண்மலையின் மறைவிடத்தில் நம்மை வைப்பாராம்.
கண்மலையின் வெடிப்பில் வைத்து கரத்தால் மூடுகிறீர், கண்மலையின் வெடிப்பில் வைத்து கரத்தால் மூடுகிறீர், என்ன சொல்லி பாடுவேன் என் இதய வேந்தனே, என்ன சொல்லி பாடுவேன் என் இதய வேந்தனே. அந்த கண்மலையின் வெடிப்பில் வைத்து நம்மை பாதுகாப்பாராம். அவருடைய நிழல் நம்ம மேலே இருக்குமா, அப்புறம் நமக்கு அது பாதுகாப்பு தானே. மத்தேயு 17 அதிகாரம் 5ஆம் வசனத்தில் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு ஒளியுள்ள மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இப்போ அந்த மேகம் மூடினதுனால தான் அவங்களுக்கு பாதுகாப்பு கிடைச்சிது. மறுரூபம் அடைந்து காட்சிகளை பார்த்தாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இஸ்ரவேல் ஜனங்களும் எகிப்திய இராணுவமும் ஒன்றாய் சேர முடியாதபடி அந்த மேகம் தடுத்து பாதுகாப்பை கொடுத்தது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம்ல. யாத்திராகமத்தில் அவர்களை வழி நடத்தி செல்லும் போது அந்த மேகம் அவர்களை பாதுகாத்தது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மார்க்கு 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், மத்தேயு 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் பின்பகுதியில், லூக்கா 9ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் அந்த மறுரூப மலையின் அனுபவங்கள் அங்கே இருக்குது. அந்த மகிமையின் மேகம் நம்ம இடத்துல இறங்கும்போது நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, ஆண்டவருடைய சத்தத்தை, பிதாவினுடைய சத்தத்தை, கர்த்தருடைய சத்தத்தை நம்ம கேட்க முடிகிறது. அவருடைய சத்தத்தை நாம் கேட்க முடிகிறது. இன்றைக்கி நமக்கு பார்த்திங்கன்னா உலகத்தில் எத்தனையோ சத்தங்கள் உண்டு. எல்லாத்தையும் நம்ம கேட்கும், நம்ம காது கேட்கும். வேண்டாத சத்தங்கள்லாம் நமக்கு காதில் கேட்கும். நம்ம சினிமா சத்தம், சினிமா பாடல்களின் சத்தம், சீரியல் சத்தம், இந்த உலகத்தின் மக்களின் சத்தம் எல்லாம் நம்ம கேட்கும். ஆனால் ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம கேட்குறோமா? அதுக்கு என்ன நடக்கணும்னா, அவருடைய மகிமையின் மேகம் வந்து நம்மை நிழலிடும்போது, நம்மை மூடும்போது தான் அவருடைய சத்தத்தை நம்ம என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். இந்த உலகத்தின் காரியங்களில் நம்முடைய எண்ணங்கள் இருக்கும்போது அவருடைய சத்தத்தை நம்ம என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. இப்போ அவருடைய மகிமையின் மேகம் நம்மை வந்து மூடும்படியாக நாம் அவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். அப்படி இடம் கொடுக்கும்போது அவருடைய மெல்லிய சத்தத்தை நம்ம கேட்க முடியும், அவருடைய ஆரவார சத்தத்தை நம்ம கேட்க முடியும், அவருடைய வார்த்தைகளின் சத்தத்தை நம்ம என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். அவருடைய சத்தத்தை கேட்க நம்ம ஆவலாக இருந்தோமா, இருக்கிறோமா? அப்படி இருந்தால்தான் அந்த மேகம் நம்ம வந்து மூடி அந்த மேகத்திலிருந்து நமக்கு சத்தம் உண்டாகும் என்று சொல்லி நம்ம பார்க்க முடியுது. அதனால் நம்ம வந்து இந்த மேகம் வந்து ஒரு மகிமையின் மேகம், ஒரு ஆசீர்வாதமான மேகம். அதிலிருந்து நம்ம என்ன செய்தோம், அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். சிருஷ்டிகளாகி எல்லாரையும் அவரிடத்துல கொண்டு வர்றதுக்கு நம்மளை ஆண்டவர் பயன்படுத்துகிறாரு. அப்புறம் நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்காரு. நம்ம மேலே நிழலிடுறதுனால நம்ம வந்து என்ன செய்ய முடியுது, பாதுகாப்பு அடைந்து அவருடைய வழியில் நம்ம நடக்க முடியுது. அப்புறம் அவருடைய சத்தத்தை நாம் கேட்க முடியுதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல. அடுத்தபடியாக பார்த்தோன்னா அவர் மேகத்தின் வழியாக இறங்கி வருவார். அந்த மேகத்தின் வழியாகவே அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், கலிலேயாக மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்த தேவ இயேசுவானவர் தேவகுமாரன் எப்படி உங்களுக்கு முன்பாக மேகத்தின் வழியாக எழுந்தருளி போனாரோ அப்படியே திரும்ப வருவார் அப்படின்னு சொல்லி அந்த தூதர்கள் சொல்லுவாங்க. மேகத்தின் வழியாக தான் எடுத்துக்கொள்ளப்பட்டார் மகிமையாக. அதே மாதிரி அவர் வரும்போதும் மேகங்களுடனே வருவார். அவரை குத்தின யார் அவருடைய கண்கள், குத்தினவருடைய கண்கள் எல்லாம் அவரை பார்க்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சகரியாவில் கூட அவர் சொல்றார் 2:5, நான் அது நடுவில் மகிமையாக இருப்பேன், நான் அதை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்த நடுவில் மகிமையாக இருப்பேன்றார். அந்த மகிமையின் மேகமாக அவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்ம மத்தியில் இருக்கிறார். அவர் இறங்கி வந்தார். அவர் அந்த மேகத்தினால எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்காரு. நம்மையும் அப்படியே எடுத்துக்கொள்ள அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அந்த மகிமையின் மேகத்தின் வழியாக வந்த அவர் யார்? மகிமையின் ராஜா. அவர் தான் மகிமையின் தேவன். சங்கீதம் 24ஆம் அதிகாரத்தில் 9ஆம் 10ஆம் வசனங்களை பார்த்தீங்கன்னா, யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தரானவர். அவர் தான் மகிமையின் ராஜா. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். நாமும் நம்முடைய தலைகளை உயர்த்தி நம்முடைய வாசல்களை உயர்த்தி அவரை எதிர்பார்ப்போம். இந்த மகிமையின் ராஜா நம்முடைய இருதயத்தின் வாசல்களை திறந்து வைக்கும்போது அவர் உள்ளே வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். ஆமாம், ஆமென். அவர் மகிமை பொருந்தினவர். சகரியா 6:13 கூட ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அவர் மகிமை பொருந்தினவராய் காணப்படுவாராம். வந்து அவர் ஆலயத்தை கட்டுவாராம். ஆலயம்னா என்னது? நம்முடைய சரீரம் ஒரு ஆலயம், நாம் கூடி வருகிற இடம் ஒரு ஆலயம். அவர் மகிமை பொருந்தினவராக வந்து தான் அந்த ஆலயத்தை கட்ட முடியும். சரீர பிரகாரமான ஆலயம், நாம் ஜெபிக்கிற துதிக்கிற ஆலயம், இதெல்லாம் கட்டணும்னா அவர் வரணும். அவர் வந்தால் தான் அது கட்டப்பட முடியும். அதனால் அவரை நாம் எதிர்கொண்டு அழைக்க வேண்டும். மகிமை மகிமை மாட்சிமை மாறாயன் நேசருக்கே, மகிமை மகிமை மாட்சிமை மாறாயன் நேசருக்கே. ஆகாய் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துக்குள்ள சொல்லப்படுது, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும். அந்த மகிமையின் தேவன் மகிமையாக, மகிமையின் மேகமாக நமக்குள்ளே இறங்கி வரும்போது நம்முடைய முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை அது அதிக மகிமையாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய முந்தின ஆலயம், முந்தின சரீரத்தின் பாடுகளை விட சுகவீனங்களை விட பிந்தின ஆலயத்தில் அவர் சுகமாக இருக்க செய்வார். முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்கும். அப்போ நம்முடைய முந்தின வாழ்க்கையை விட பிந்தின வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றுவார். நாம் விசுவாசிப்போமா? அவர் நிச்சயமாகவே நம்மை அழைக்கிற தேவன், நம்மை மகிமைப்படுத்துகிற தேவன். அவர் மகிமையுள்ள தேவன். அவர் நம்மையும் மகிமைப்படுத்துவேன் என்றார். மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிபனின் பாசம் பெரிதே, மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சி பெற்றுயர்ந்திடுவோமே. குறுகிட மாட்டோம் குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. குறுகிட மாட்டோம் குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. இதனால கூட கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார். அவர் மகிமையின் தேவன், மகிமையின் மேகமாக வந்து நம்மேல நிழலிட்டு நம்மை ஆசீர்வதிக்கிறவர், மகிமையினால் நிரப்புகிறவர். அவருடைய மகிமை நம்மை மூடிக்கொள்ளும்போது நாம் ஆசீர்வாதம் பெற்றவர்களாய் மாறுகிறோம். அவருடைய மகிமையினால் நாம் ஆத்துமாக்களை கொண்டு வர முடியும். அவருடைய மகிமையினால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. நம்ம மேல் நிழலிடுகிறார். நிழல்னாலே பாதுகாப்பு தான். உன்னதமானவரின் நிழல் அப்படின்னு படிக்கிறோம்ல, அது மகிமையின் நிழல் நம்மை மூடும்போது அது ஒரு பாதுகாப்பு. நமக்கும் நம்மை விரோதிக்கிற நமக்கு எதிராக இருக்கிற சத்ருவுக்கும் இடையில் அவர் வந்து நின்று மகிமையாக நம்மை பாதுகாக்கிறார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திய இராணுவம் ஒன்றாய் சேர முடியாதபடி பாதுகாத்தாரோ அதே மாதிரி பாதுகாக்கிறார். மேலும் இந்த மகிமையின் மூலமாக அவருடைய சத்தத்தை நாம் கேட்க செய்கிறார். அவருடைய சத்தம் நமக்கு கேட்கும்போது அது நம்மை வழி நடத்துகிறது, நம்மை ஆசீர்வதிக்கிறது, நம்மை உயர்த்துகிறது, நம்மை மகிமைப்படுத்துகிறது. அவர் எப்படி வந்தாரோ அப்படியே மேகத்தினுடைய எடுத்துக்கொள்ளப்பட்டார். நம்மையும் அவர் எடுத்துக்கொள்வதற்காக வர ஆயத்தமாக இருக்கிறார். நாமும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நாம் அவருக்காக என்ன செய்யணும்? மகிமையின் ஜீவியத்தை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரணும். நம் மத்தியில் அவர் மகிமையாக இறங்கி வரும்போது மகிமையாக இருப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு, மகிமைப்படுத்துவேன் சொல்லியிருக்கிறாரு. அவர் மகிமையின் ராஜா, மகிமையின் தேவன். அவரை நாம் மகிமைப்படுத்துவோம், நம்மை அவர் மகிமைப்படுத்துவார். நாம் அவரை மகிமைப்படுத்தும் போது அவர் நம்மை மகிமைப்படுத்துவார். நாம் அவரை கனம் பண்ணும்போது அவர் நம்மை கனம் பண்ணுவார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார்களா? நாம் முதலாவது அவருக்கு இடம் கொடுப்போம். அவருடைய மகிமையின் மேகம் நம்மேல் நிழலிட்டு நம்மை பாதுகாக்கும். ஆமென். ஜெபிப்போமா? அப்பாமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தில் கூட ஆண்டவரே, மகிமையின் மேகமாக நீர் எங்கள் மேல் நிழலிட்டு எங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய மகிமை இறங்க வேண்டும் என்றால் நாங்கள் துதிக்கணும்ப்பா. துதிக்கும் போது உடைய மகிமை இறங்கும், அது எங்களை வழி நடத்தும்.
அது எங்களை பாதுகாக்கும். அந்த மகிமை, அந்த மகிமையின் மேகம் எங்களை ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வைக்கும், இன்னும் உம்முடைய சத்தத்தை கேட்க செய்யும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோமப்பா. நீர் மகிமையின் தேவனாக இருக்கிறபடியால் ஆண்டவரே உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உம்மை மகிமைப்படுத்தும் போது நீர் எங்களை மகிமைப்படுத்துகிற தகப்பனாக இருக்கிறீங்க. அதற்காக நன்றி. உங்கள் நடுவில் வந்து மகிமையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க. நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் முழுவதும் அப்படியே எங்களை வழி நடத்தும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க இயேசுவின் மூலம். ஆமென், ஆமென், ஆமென். இதனால கூட கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறாரு. இந்த மாதம் முழுவதும் கூட இந்த மகிமையை பற்றி தான் நான் ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் போடுவேன். நீங்களும் அதை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ஆண்டவர் பெரிய காரியம் செய்வார். அவர் நம்மை மகிமைப்படுத்தும் தேவன், மகிமையின் ராஜா அவர். நாமும் அவரை மகிமைப்படுத்துவோம். நம்முடைய வார்த்தையினாலும் நம்முடைய செயல்களினாலும் நம்முடைய கிரியைகளினாலும் நம்முடைய நடத்தையினாலும் அவரை நாம் மகிமைப்படுத்துவோம். நிச்சயமாகவே அவரும் நம்மை மகிமைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். அந்த மகிமையின் மேகம் நம்ம மேலே இறங்கி வருவதற்கு நாமும் நம்மை ஆயத்தம் செய்து வழியில் நம்ம அவருக்கு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.